அதான பார்த்தோம், என்னடா இந்த துருக்கி திடீர்னு திருந்திட்டாங்களா அப்படின்னு. இவங்க திருந்த மாட்டாங்கப்பா, திருந்தவே மாட்டாங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். துருக்கி அதிபர் எர்டோகன் வந்து இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானுக்கு பயணம் வந்து பண்ணியிருந்தாருங்க. அப்போ அங்கே வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, kashmir மக்கள் ரொம்ப பாவம்ப்பா, இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணணும், இந்த kashmir விஷயத்தில் பேச்சுவார்த்தை வந்து நடத்தி இந்த kashmir பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும், kashmir மக்கள் கஷ்டப்படுறத என்னால் பார்க்கவே முடியலை, அதனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் யுஎன் ரெசல்யூஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மாதிரி துருக்கி அதிபர் எர்டோகன் பேசினா நம்ம இந்தியா சும்மா விடுவாங்களா? அதனால தாங்க துருக்கியை வாங்கு வாங்குன்னு இந்த விஷயத்தில் வந்து வாங்கி விட்டுருக்கோம். நம்மளோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சனான ரந்தீர் ஜெய்ஸ்வால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, துருக்கிக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, kashmir பிரச்சனை எங்கள் நாட்டு உள்நாட்டு பிரச்சனை, இதில் எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் வந்து தலையிடுறீங்க, நாடு விட்டு நாடு வந்து பாகிஸ்தானில் வந்து நீங்கள் kashmir பிரச்சனையை பற்றி பேசுவீங்களா, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களோட உள்நாட்டு பிரச்சனையில் எந்த ஒரு நாடையும் நாங்கள் மூக்கு நுழைக்க விட மாட்டோம், அதே மாதிரி நீங்களும் டீசெண்டாக இருந்துட்டால் பரவாயில்ல, தேவையில்லாமல் kashmir பிரச்சனையில் தலையிட்டீங்க அதுக்கப்புறம் கதை வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு இந்த விஷயத்தில் நம்ம துருக்கியை வந்து வார்ன் பண்ணியிருக்கோங்க. ஆனால் உண்மையிலே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துருக்கியை வச்சு நம்ம தப்பு கணக்கு போட்டோங்க. ஏன்னா துருக்கி வந்து இந்த kashmir பிரச்சனையை பற்றிலாம் பேசாமல் வந்திருந்தாங்க. யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் எல்லா லீடர்ஸும் வந்து பேசும்போது கூட துருக்கி அதிபர் எர்டோகன் வந்து kashmir பிரச்சனையை பற்றி பேசாமல் அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிட்டாருங்க. அப்போ வந்து பாலஸ்தீன பிரச்சனையும் அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பற்றி தான் வந்து பேசியிருந்தாரு. அப்போ கூட நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, பரவாயில்லையே நாதஸ் திருந்திட்டானே அப்படின்னு தான் வந்து நம்ம துருக்கி அதிபரை தப்பாக வந்து கணக்கு போட்டு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ வந்து துருக்கி என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இல்லைப்பா நாங்கள் எப்பயுமே பாகிஸ்தான் கூட தான் கை கோர்ப்போம், இந்தியாவுக்கு எதிராக பல வேலைகளை வந்து பண்ணுவோம் அப்படின்னு இப்போ கூட துருக்கி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பாகிஸ்தானை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி துருக்கியை பார்க்குறது தான் நல்லது. அதை விட்டுட்டு அவங்க எப்பயாவது இந்தியா கூட இணக்கமாக செயல்படணும்னு நினைக்கும் போது பரவாயில்ல துருக்கி திருந்திட்டாங்க, இனிமேல் துருக்கியை நம்பலாம் அப்படின்னு நம்ம ஒருபோதும் அந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடாதுங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் நம்ம என்ன லிஸ்ட்டில் வந்து வச்சுருந்தோமோ அந்த லிஸ்ட்டில் வைக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா நம்ம இந்தியாவுக்கு தாங்க டேஞ்சரு. ஆனால் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை பாருங்கள், பாகிஸ்தானில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி எம்புட்டு பிரச்சனை போனாலும் எங்களுக்கு இந்தியாவை எதிர்க்கிறதான்ப்பா குறி அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக துருக்கி அதிபர் எர்டோகனெல்லாம் கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தானோட எண்ணம் ஃபுல்லாகவே இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னு இதே மாதிரி எண்ணங்கள்ல தாங்க வந்திருக்காங்க. எப்போ தான் பாகிஸ்தான் திருந்த போகிறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.